ஓம் நமச்சிவாய வாழ்க. இந்தியர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் தவறான நடவடிக்கைகளால் தங்கள் ஆரோக்கியத்தையும் முன்னேற்றத்தையும் இழந்து வருகிறார்கள். அதில் முக்கியமானது காற்று மாசு. இது பெரும்பாலும் நாம் உபயோகிக்கும் வாகனங்களில் இருந்து வெளியாகும் புகையால் காற்று மாசடைகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? இது எப்படி நடக்கிறது என்றால், நாம் வாகனங்களில் எரிபொருளாக பயன்படுத்தும் பெட்ரோல், டீசல், சிஎன்ஜி கேஸ் போன்றவை நாற்பது பர்சன்ட் வரை எரியாமல் வீணாவதோடு அது கார்பன் மோனாக்சைடாகவும் ஹைட்ரோ கார்பனாகவும் வெளியாகி காற்றை மாசுபடுத்துவதோடு நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தையும் நஷ்டப்படுத்தி நம் நாட்டின் அந்நிய செலவாணியையும் கூட்டுகிறது. தற்பொழுது தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியைச் சேர்ந்த Rightway Health International Private Limited என்ற நிறுவனம் மோட்டோ டானிக் மற்றும் ஏரோ மாஸ்த் என்ற இரண்டு திரவநிலை எரிபொருள் சேமிப்பானை அறிமுகப்படுத்தியுள்ளார்கள். ஒரு லிட்டருக்கு ஒரு சொட்டு விட்டு வண்டி ஓட்டும் பொழுது நமக்கு எரிபொருள் நாற்பது பர்சன்ட் வரை சேமிக்கப்படுவதோடு வெளியாகும் புகையில் கார்பன் எமிஷன் முற்றிலும் தவிர்க்கப்படுகிறது. இதை பல்வேறு ஆய்வுகள் மூலம் உறுதிப்படுத்தியுள்ளோம். மேலும் விவரங்களுக்கு WhatsApp number nine five double six four seven five three double two, website address W W W dot Rightway global dot in. Thank you for வாட்சிங்.